பாலிவுட்டில் ஹிந்தி படங்களை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு தமிழ் மொழியில் தான் கொடி நாட்டுவேன் என கோலிவுட் பக்கம் வந்து 5 கிரிக்கெட் வீரர்கள் மண்ணை கவ்வி தலை தெறிக்க ஓடியுள்ளனர். இங்கே பட்ட அடியால் சினிமாவே வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டனர். அதிலும் சீனியர் வீரர் ஒருவர் ஆரம்பத்திலேயே ஹீரோவாக நடித்து பின் ஒதுங்கிவிட்டார். IPL போட்டிகளில் சென்னை அணிக்காக விளையாடியதால் இவர் மிகவும் ஃபேமஸ். அதனால் சென்னையில் சினிமா படத்தை தயாரித்து ஜெயித்து விடலாம் என தயாரித்த படம் தான் LGM. Harish Kalyan, Nadiya, Ivana போன்றவர்கள் நடித்தனர். ஆனால் இந்த படம் தோனிக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி தயாரிப்புக்கு தடை போட்டது. அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் கோப்ரா படத்தில் vikram உக்கு வில்லனாக நடித்தார். இது மட்டுமில்லை, இவர் நடிப்பும் பிளாப்பாகி இப்பொழுது சினிமாவை ஓரம் கட்டிவிட்டார். இமைக்கா நொடிகள், டிமாண்டி காலனி போன்ற மாஸ்டர் கிளாஸ் படங்களை கொடுத்த அஜய் ஞானமுத்து பத்தான் வாழ்க்கையில் விளையாடிவிட்டார். நடித்தால் ஹீரோவாக தான் நடிப்பேன் என்று ராமராஜன் பாணியில் களமிறங்கினார். அர்ஜுன் லாஸ்லியா மற்றும் இவரின் நடிப்பில் உருவானது ஃப்ரெண்ட்ஷிப் படம். அந்த படம் அட்டர் பிளாப் ஆகி ஹர்பஜன் சிங் நடிப்புக்கு எண்டு கார்டு போடப்பட்டது. இந்திய அணியில் மிகவும் துடிப்பாக செயல்பட்ட வீரர். ஆரம்பத்தில் இவரது கிரிக்கெட் கெரியர் நன்றாக சென்றாலும் அதன்பின் மோசமான பெயர் வாங்கி வெளியே வந்துவிட்டார். பின்னர் படத்தில் நடிக்கலாம் என மலையாள சினிமாவை தேர்ந்தெடுத்தார். அது கை கொடுக்காததால் தமிழில் காத்து வாக்குல 2 காதல் படத்தில் நடித்து மொக்கை வாங்கி சென்று விட்டார். போட்டா போட்டி, சந்தோஷ் சுப்பிரமணியம் என 2-3 படங்களில் நடித்தார். முதல் படமாக்கிய போட்டா போட்டியில் ஹீரோவாக நடித்தார். அதன் பின் படங்கள் கை கொடுக்கவில்லை. கடைசியாக விஷால் நடித்த மதகராஜா படத்தில் நடித்துள்ளார். அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகவில்லை. இப்பொழுது சீனியர் வீரர் கமெண்ட்ரி பக்கம் சென்று விட்டார். முன்னதாக மகேந்திர சிங் தோனி திரைப்படங்களையும் தயாரிக்க வேண்டும் என்ற ஆசையில் முதல் முதலாக LGM படத்தை தயாரித்து வெளியிட்டார். கடந்த ஜூலை 28ஆம் தேதி ரிலீஸான இந்த படம் கலவையான விமர்சனத்தை பெற்றது. அது மட்டுமல்ல, இந்த படத்தில் நடந்த விஷயத்தை வைத்து எவ்வளவு பெரிய மனுஷனாக இருந்த தோனி இப்படி அசிங்கப்படலாமா என்று நெட்டிசன்கள் தாறுமாறாக கமெண்ட் செய்கின்றனர். ரமேஷ் தமிழ்மணி இயக்கி இசையமைத்த LGM படத்தில் ஹரிஷ் கல்யாண், இவானா, நதியா, யோகி பாபு உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்திற்காக ஹரிஷ் கல்யாணுக்கு 1.5 கோடி சம்பளம் பேசப்பட்டு அதில் 13 லட்சம் ரிலீஸுக்கு பின்னர் தருகிறோம் என்று கூறிவிட்டு ஏமாற்றப்பட்டு விட்டார். இதே போல இந்த படத்தின் கதாநாயகியாக நடித்த லவ் டுடே பிரபலம் இவானாவிற்கும் 6 லட்சத்தை அப்புறம் தருவதாக கூறி அந்த படக்குழு இன்று வரை கொடுக்கவில்லையாம். இதனால் அந்த படத்தின் தயாரிப்பாளர் தோனிக்கு இதனால் ரொம்ப அசிங்கமா போச்சு. கிரிக்கெட் ரசிகர்களின் மத்தியில் தல தோனி ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது படத்தை தயாரிக்க வந்துவிட்டு இப்படி அசிங்கப்பட்டு விட்டார் என்று ஆதங்கப்படுகின்றனர். இதனால் அவர் சேர்த்து வைத்த மொத்த பேரும் போச்சு. நடிகர் நடிகைகளுக்கு சரியாக சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்றால் எதற்கு படத்தை தயாரிக்க வேண்டும் என்றும் இந்த விஷயத்தை அறிந்த பலரும் தோனி குறித்து கமெண்ட் செய்கின்றனர். ஆனால் கிரிக்கெட் பிரியர்கள் நிச்சயம் இது தோனிக்கு தெரியாமல் தான் நடந்திருக்கணும் என்று சப்போர்ட் செய்கின்றனர். ஹரிஷ் கல்யாண், இவனா இருவரும் கோவை பிராட்வே திரையரங்கில் அன்று ரசிகர்களுடன் அப்படத்தை பார்த்தனர். படம் முடிந்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த இவர்கள் இருவரும் இப்படம் தோனியின் முதல் தயாரிப்பு என்பதால் அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அதே போன்று படத்திற்கான வரவேற்பு அமோகமாக இருப்பது சந்தோஷமாக இருக்கிறது என கூறினார்கள். இதை பார்த்த பலரும் பட வாய்ப்புக்காக வாய் கூசாமல் எப்படி இப்படி ஒரு பொய் சொல்ல முடிகிறது என அவர்களை விமர்சித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.